ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கோல்டோட ரேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கோல்டு ரேட் வந்து கடந்த 4 நாளாகவே கொஞ்சம் கூட மாற்றமே இல்லாமல் தான் ரன் ஆகிட்டு இருந்தது. அதுவும் 6000 ரூபாய்க்கு மேலே வர போயிருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாயிட்டு ஸோ 6000 ரூபாய்க்கு கீழே வந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம் காய்ஸ், ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம 22 கேரட் கோல்டு ரேட் பார்ப்போம். ஸோ இந்த 22 கேரட் கோல்டு ரேட் வந்து ஒரு கிராமுக்கு வந்து 5 ரூபா தான் குறைஞ்சிருக்கு. 5 ரூபா குறைஞ்சி 5915 ரூபாயில இப்போ வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. அப்போது ஒரு சவரனுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சவரனுக்கு வந்து கிட்டத்தட்ட 40 ரூபா கிட்ட குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த 40 ரூபா கிட்ட குறைஞ்சி 47,340 ரூபாயா இப்போ வந்து ஃபுல்லாக இருக்குதுங்க. ஸோ ஒரு சவரனுக்கு 47,340 ரூபா இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 24 கேரட் கோல்டோட ரேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ சேம் மாடல் தான். ஸோ 24 கேரட்க்கும் ஒரு கிராமோட தங்கத்தோட ரேட் வந்து 5 ரூபா வந்து கம்மியாகி 6385 ரூபாயில இப்போ வந்து ரன் ஆகுது. அதே இது 8 கிராம், அதாவது ஒரு சவரத்தோடைய கோல்டோட ரேட் வந்து 51,080 ரூபாயில வந்து இப்போ வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. கோல்டோட ரேட்டு எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். வெள்ளியோட விலை பார்க்காம போனால் நல்லா இருக்காதுல்ல. ஸோ வாங்க நம்ம வெள்ளியோட விலையும் பார்த்துட்டு போயிடலாம். ஸோ வெள்ளிக்கு வந்து எவ்வளோ சரிஞ்சிருக்குன்னா அது எந்த ஒரு சரிவுமே இல்லை போல இருக்குங்க. எல்லாமே நார்மலாக ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ ஒரு கிராம் வெள்ளியோட விலை வந்து எப்பவும் போல் 80.30 பைசாவாக இப்போ வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. அதே இது ஒரு கிலோ வெள்ளியாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கிலோ வெள்ளியோட ரேட் வந்து 80,300 ரூபா அப்படிங்கிற ரேட்டில் தான் இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். 22 கேரட்டோட கோல்டு ரேட் எவ்வளோ, 24 கேரட் கோல்டோட ரேட் எவ்வளோ, வெள்ளியோட ரேட் எவ்வளோ அப்படிங்கிறது நான் இப்போ உங்களுக்கு தெளிவாகவே சொல்லி தான் கொடுத்துட்டேன். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணி போய் வாங்கிக்கலாம். இல்லை இன்னும் கம்மியாக வாய்ப்பு இருக்கும், இன்னும் கம்மியான பேர் வாங்கிக்கலனாலும் அது உங்களோட இஷ்டம், நீங்கள் எப்போனாலும் போய் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வச்சு பாருங்கள் காய்ஸ், ஓகேவா? Tata, bye bye, see all. இது நான் உங்க நந்தினி.